வாழ்த்து கவிதை படைக்க வருமாறு மேடைக்கு அழைக்கிறேன் கவிஞர் கோவிந்தராசு அவர்கள். அவருக்கு நூலாசிரியர் paatheral இளமாறன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
தலைமை வாழ்த்து. பாரி போல் பேகன் போல் பார்புகழ் நேற்றிட ஓரியும் காரியும் ஒன்றிணைய மாரியாய் தங்கு தடையின்றி தமிழுக்கு தந்திடும் தங்கராசர் வாழ்க தழைத்து. இன்தமிழ் பாவலர் paatheral இளமாறன் வாழ்கவென்பேன். நாட்டுச்சாலை நல்ல தம்பி பேரன், நாட்டுச்சாலை நல்ல தம்பி பேரன், தமிழ் நற்கவிதை தீட்டுவதில் சூரன், பெருங்காட்டாற்று வெள்ளமென கவி வெள்ளம் பாயவிடும் தீரன் இளமாறன். ஏட்டாலே பெற்ற கல்வி கொஞ்சம், சிங்கை இளமாறன் தமிழுக்கா பஞ்சம். இவர் பாட்டெல்லாம் படித்தவுடன் பதிந்துவிடும் மனத்திரையில் தஞ்சம் தமிழ் மஞ்சம். பிள்ளைகளும் நற்றமிழை படிக்க நாளும் பிழையின்றி செந்தமிழ் சொல் ஒழிக்க இவர் பனிக்கூழ் என்ற நல்ல பாட்டு நூல் ஏற்றினாரே இனிக்க மனம் சிலிர்க்க. பாத்தேறல் என்ற கவி தொகுப்பு, அதில் பல்வேறு பாக்கள் அணி வகுப்பு, அங்கே பார்த்தோறும் உட்புகுந்து பல்லாங்குழி ஆடி வரும் யாப்பு கவி தோப்பு. பிற மொழி கலப்பதனை எதிர்ப்பார், பிற மொழி கலப்பதனை எதிர்ப்பார், இந்த பிறவியே தமிழுக்கென்றிருப்பார். நல் அறங்களை கற்பிக்கும் அருந்தமிழை பயிலாரை வெறுப்பார், நட்பை துறப்பார். தமிழ் தன்னை பழிப்பார்கான் கொதிப்பார், தமிழ் தன்னை பழிப்பார்கான் கொதிப்பார், வீட்டில் தமிழ் பேசா தமிழர்களை முறைப்பார், என்றும் தமிழ் இன உணர்வுடன் தமிழுக்காய் வாழ்வோரை மதிப்பார், நாளும் துதிப்பார்.
உரைக்குள் இருக்க உடன்படா வாளென்று திரையிசை பாவலன் தீந்தமிழன் மேத்தா உரைத்தார் ஒரு கவிதை உன் குமுறல் கண்டு குறையல்ல கோமகன் கூற்று. பாரதி தாசனே ஆசானாம், பாரதி தாசனே ஆசானாம், அந்த பைந்தமிழ் காவலன் தனது உயிர் நேசனாம். சாரதி இவர் தமிழ் தேருக்கு, சாரதி இவர் தமிழ் தேருக்கு, சிங்கை தமிழுக்கு பழிவரின் சீறுவார் போருக்கு, சிங்கை தமிழுக்கு பழிவரின் சீறுவார் போருக்கு. பாரதம் ஏறியே பயணிப்பார், பாரதம் ஏறியே பயணிப்பார். பிறர் பாட்டினிற் பிழை செய்யின் கடுமையாய் கவனிப்பார். யார் அவர் ஆனாலும் விடமாட்டார், யார் அவர் ஆனாலும் விடமாட்டார். பாட்டுள் யாப்பு அணி இல்லையே கையாலும் தொடமாட்டார். கவிவாணர் உலகநாதன் கவிஞரேறு அமலதாசன் கவிச்சுடர் காரை கிழாரும் கவிஞர் மு மேத்தாவும் காத்தூமு இக்பாலும் காலஞ்சென்ற இக்குவனமும் செவி இனிக்கும் நற்பாக்கள் சேர்த்துன்னை வாழ்த்தியவின் சிறுவனாம் என்னை இங்கே கவிதையிலே வாழ்த்தென்று கதை நூலின் வெளியீட்டில் கட்டளை இட்டதேனோ. கவியாற்றல் ஏதென்று கனித்தமிழ் அரங்கத்தில் கண்டிடும் நோக்கம்தானா? அவிந்ததா அவியாததா அறப்பதமா காப்பதமா அறிய வேண்டும் என்பதாலா? குவிந்துள்ள தமிழ் கூட்டம் கொஞ்சு தமிழ் கவி கேட்க கோவிந்தன் என்னை இங்கே கவி பாட அழைத்ததற்கு காரணம் வேற என்ன? கவி பாட அழைத்ததற்கு காரணம் வேற என்ன? கரையில்லா அன்புதானே, உன் கரையில்லா அன்புதானே. இளமாறன் ஐயா உன் இனிப்பான பாட்டெல்லாம் இளமையை நினைவு கூறும். இளமாறன் ஐயா உன் இனிப்பான பாட்டெல்லாம் இளமையை நினைவு கூறும். பல காலம் சென்றாலும் பாச்சுவை மாறாது பாரிலே உயர்ந்து நிற்கும். அழகான சொற்கள் அழகான சொற்கள் கொண்டாக்கினாய் நற்பாக்கள் அவையுன்றன் ஆயுள் கூட்டும். நலமோடு நீ வாழ்ந்து நற்றமிழை காத்து நிற்க நல்லோர்கள் வாழ்த்து கிட்டும். இந்த நல்லோர்கள் வாழ்த்து கிட்டும். இளையோன் என் இதயத்துள் இளமாறன் இருப்பதனால் இனித்திடும் எனது பாட்டும். இளையோன் என் இதயத்துள் இளமாறன் இருப்பதனால் இனித்திடும் எனது பாட்டும். பிழையின்றி நான் பாட புரட்டினேன் உன்னூல்கள் பிறகென்ன தவறு நேரும்? பிழையின்றி நான் பாட புரட்டினேன் உன்னூல்கள் பிறகென்ன தவறு நேரும்? அலை போல எழும் எந்த அத்தனை சொற்களுமே ஐயாவும் சொற்கள் தானே. நிலைக்கட்டும் உனது புகழ் நீளட்டும் உன்பாட்டு நெஞ்சார வாழ்த்துகின்றேன். நன்றி.
கொடு.